உங்கள் தேவன் மகிமைப்படுவார். உங்களுக்கு கையை கொடுத்தாரே அவர் சந்தோஷப்படுவார். நீங்க கை தட்டுறதுக்கு எனக்காக அல்ல. நீங்க ஆவியில நிறைஞ்சு அந்நிய பாஷை பேசினா எனக்காக இல்ல, உங்கள் தேவனுக்காக நீங்கள் பேசுகிறீர்கள். வேதம் சொல்லுகிறது, அந்நிய பாஷையில பேசுகிறவன் தேவனோட ரகசியத்தை பேசுறான். என் பக்கத்துல இருக்கிற சகோதரி என்ன நினைச்சாலும் எனக்கு பரவாயில்ல, என் சகோதரன் என்ன நினைத்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. நான் தேவனோட ரகசியத்தை பேசுகிறேன். பேசுங்க இயேசுவின் நாமத்தினால அந்நிய பாஷையில. மசே கட்டா ரகட்டா சியலாம் தேரேபோ சியலபா. தங்கச்சி நீ பேசு, பக்கத்துல உள்ளார பார்க்காத. தம்பி நீ பேசு, தேவன் உன்னை உயர்த்துவார். அன்பு அம்மா நீ பேசு, முன்னுக்கு பின்னுக்கு யார் இருக்கா உனக்கு அவசியம் இல்ல. அவங்களால உனக்கு ஒரு வீதம் ஒண்ணும் நடக்க போறது இல்ல. உனக்கு அந்த அந்நிய பாஷையை கொடுத்த ஆண்டவர் அவர் தான் உன்னை உயர்த்தி வாழ வைக்க போறார். நீ மனுஷனை பார்த்து வெக்கப்படாத, அது பிசாசுடைய தந்திரம். உன் கண்ணை மூடி இருதயத்தை திறந்து பரிசுத்த ஆவியில நிரம்பு. உன் வாழ்க்கை தலைகீழா மாறும். உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறும் இயேசுவின் நாமத்தினால். ஓ, கீழ்ப்படியாத உன் பிள்ளையுடைய வாழ்க்கை மாறும். நீ பேச அந்நிய பாஷையில. அன்பு தந்தை பேசுங்க. எத்தனை லட்சம் கடன் இருந்தாலும் கர்த்தர் மாத்துவார். பேசுங்க. அன்பு தங்கச்சி, வாழ்க்கையில வெளிச்சம் இல்லாம தேடிக்கொண்டிருக்கிறாயா? நீ அந்நிய பாஷையில பேசு. உனக்கு அந்த பாஷையை கொடுத்த தேவன் உன்னோட இடைப்படுவார். தேவ சமூகத்துல வந்து வெக்கப்படாத. தேவ சமூகத்துல வந்து மனுஷனை பார்க்காத. நீ மனுஷனை பார்த்ததாலதான் இன்னைக்கு நான் சூழ்நிலை மாறாம இருக்கு. கண்ணை திறந்து இந்த உலகத்தை பார்க்காத, கண்ணை மூடு, உன் இருதயத்தை கர்த்தர் நிரப்புவார். ஓ ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவருடைய மகிமை, பரிசுத்த ஆவியானவருடைய மகிமை. தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலங்களின் மேல் ஆறுகளையும் தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலங்களில் ஆறுகளையும் உன் சந்ததியின் மேலே ஆசீர்வாதத்தையும் உன் சந்தானத்தின் மேலே அவருடைய மகிமை. மெஸ்ஸே கட்டாரியாலாந்தேரேபோசியாலபாலா. அன்பு தம்பி, பேசுவோம், வாழ்க்கையில மாற்றம். கொம்பனி கொம்பனியா ஏறி இன்னைக்கு வேலை தேடி கொண்டிருக்கிறாயோ, ஓ எதுவும் வாய்க்கல, நீ அந்நிய பாஷை பேசிப்பார், ஒரு கொஞ்ச நேரம் பேசிப்பார் தேவனோட. மகளுடைய திருமணத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிற தாயே, நீ பேசு, அதுலதான் இருக்கு மாற்றம். அதுலதான் மாற்றங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். யாந்தே ரே காட்டா சோட்டோ ரோபோலி அந்தரபா யட்டரா கட்டா செட்டேரியாலந்தபா சோட்டோ ரோபோபோ யாந்தே ரே ரே ரே. பின்னுக்கு இருக்கிற சகோதரி பேசுங்க, பின்னுக்கு இருக்கிற சகோதரர்கள் பேசுங்க. மாசேட்டே ரே போபோ. சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருப்பது போல பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் இந்த ராமேஸ்வரம், இந்த ராமநாதபுரம், இந்த கிருபாசனம் தேவ சபை கர்த்தரை அறிகிற அறிவினால், ஒரு வைராக்கியத்தினாலே சுத்திகரிக்கப்பட்ட பலத்தினாலே பேசுங்க, பேசுங்க. அந்நிய பாஷையில பேசுறவங்க தேவனோட ரகசியம் பேசுறீங்க. அது மத்தவங்களுக்கு புரிஞ்சா என்ன, புரியாட்டி என்ன, மத்தவங்க என்ன நினைச்சா என்ன, பரவாயில்ல, நீங்க பேசுங்க. ஒரு தேவனுடைய வலது கரம் உங்களை உயர்த்தும். இந்த சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய வலது கரம், அந்த வலது கரம். ஹல்லேலூயா. போதும். மாசே கட்டாரியாலாந்தேரேபோசியாலபலா. ஏ ஹல்லேலூயா. தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலங்களில் ஆறுகளையும். மாசே கட்டாரியாலந்தேரேபோசியாலபலா ரபதிரபலபா. அன்பு தங்கச்சி, ஓ பேசு, உன் வாழ்க்கையில மாற்றங்களை கர்த்தர் தருவார். நீ யாரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய்? அவங்க எனக்கு உதவி செய்வாங்க, இவங்க எனக்கு உதவி செய்வாங்க. நான் சொல்றேன், யாராலையும் உன் வாழ்க்கையை மாற்ற முடியாது. நீ இன்னைக்கு இங்க உட்கார்ந்து பேசுற பாரு இந்த அந்நிய பாஷை, நான் 100% நம்பிக்கையா சொல்றேன், அதால முடியும் உன் வாழ்க்கையை மாத்துறதுக்கு. நீ தேவ சமூகத்துல வந்து காத்திருக்கிற பாரு இந்த கூட்டத்துல, அந்த கூட்டங்களால முடியும் உன் வாழ்க்கையை மாத்துறதுக்கு.
யாரோ பார்க்கறாங்க, நீ வெக்கப்படாத. யாரோ உனக்கு உதவி செய்ய போறதில்ல. யாராலே உன் தலையை உயர்த்த முடியாது. இந்த சர்வவல்லமையுள்ள தேவன், நீ ஆராதிக்கிற பரிசுத்தம் உள்ள ஒரு தேவன், உன்னை ரட்சித்து உனக்காக ரத்தம் சிந்திய இந்த தேவன் உன் தலையை உயர்த்தி உன்னை வாழ வைப்பார். 1000 பேர் உனக்கு விரோதமா யுத்தம் பண்ணலாம். உனக்கு எதிராக ஒரு பாளையமே இறங்கி வரலாம். ஓ, நீ ஜெபித்து பார். நீ அந்நிய பாஷையில நிரம்பி ஜெபித்து பார். ஒரு வழியாய் வருவார்கள், 7 வழியாய் ஓடுவார்கள். உனக்கு முன்னால 7 வழியாய் ஓடுவார்கள். ஏன்னா அவங்க பார்ப்பாங்க, உன்னோட கர்த்தர் இருக்கிறார், உன் வீட்டுல கர்த்தர் இருக்கார்னு அவங்க பார்ப்பாங்க. உன் வலது பக்கத்துல தேவ தூதர்கள் இருப்பதை ஜனங்கள் காணுவார்கள். நீ ஜெபத்துல மட்டும் பலவீனமா இருந்துடாத. அந்நிய பாஷை பேசுறதுல அஜாக்கிரதையா இருக்காத, பேசு. ஓ ரியாலாந்தேரே போசியாலாந்த ராகாட்டா சோட்டோ ரோபோபோபோ யாட்டாரபாலியாந்தேரே போசியாலபா. வட்டிக்கு மேல வட்டி வாங்கி, கடனுக்கு மேல கடன் வாங்கி தோற்று போனாயோ, நீ ஒரு இடத்துல அமர்ந்திருந்து பேசு. உன் ஆண்டவர் சொல்லுகிறார், அமர்ந்திருந்து நானே தேவன், என்னால முடியும், நீ விசுவாசி மகனே, நான் செய்வன் நம்பு மகனே, உன் வாழ்க்கை மாறும். இருளான ஸ்தலங்களில் வெளிச்சம். முடியாது முடியாதுன்னு சொல்ற சூழ்நிலையில கர்த்தர் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுவார். உங்க சொந்தக்காரங்க சொல்லுவாங்க, இது உன்னால முடியாதுன்னு. ஆனா உன் தேவன் சொல்லுகிறார், இதை நான் உனக்காக செய்வேன். உங்க அப்பா சொல்லுவார், உங்க அம்மா சொல்லுவாங்க, நீ இதை செய்ய மாட்டேன்னு. ஆனா நீ தேவனோட ரகசியத்தை பேசிப்பார், அந்நிய பாஷையை பேசி ஆவியில அனல் அடைந்து பார். நீதிமான் பனையை போல செழிப்பான். எத்தனை டிகிரி வெயிலோ மேல அடிச்சாலும் சரி, எத்தனை உபத்திரவத்தின் குகைக்குள்ள நீ போனாலும் சரி, நீ வளருவாய். உன் குடும்பம் செழிக்கும் இயேசுவின் நாமத்தினால.
யாராலும் உன்னை தடை செய்ய முடியாது. நீ ஒரு காற்று ஆற்று வெள்ளத்தை போல ஓடிக்கொண்டே இருப்பாய். ஜெபிக்கிற மனிதனை யாராலும் தடை செய்ய முடியாது. உனக்கு எதிராக எழும்பும் ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். உன்மேலே யுத்தங்கள் வந்தாலும் மகனே மகளே நீ பயப்படாத, ஜெபி, கண்ணை மூடி ஜெபி போதும். இன்றைக்கு நீ இருந்து உனக்காக கர்த்தர் யுத்தம் செய்வதை நீ பாப்ப. இன்று கண்ட இந்த எகிப்தியரை இனிமேல் நீ காண்பதில்லை. ஏன்னா உனக்கு முன்னால போறது உன் தேவனாகிய கர்த்தர், உன் தேவனாகிய கர்த்தர். ஹல்லேலூயா. அநேகருடைய ஆவியிலே கர்த்தர் ஒரு புதிய உயிர் மீட்சியை, அநேகருடைய ஜெப ஆவி உயிர் அடைகிறது, அநேகருடைய நாவுகளிலே புதிய பாஷைகள் வந்தாங்க போதும். நீ இருந்த இடத்துல முழங்கால் போட்டு அந்நிய பாஷையில பேசி பார். ஹல்லேலூயா. நீ அறைக்குள் பிரவேசித்து கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. உன் கண்கள் உன் சத்துருக்கள், உன்னை எதிர்த்தவர்கள், உன்னை ஏளனம் செய்தவர்கள், உன்னால முடியாதுன்னு சொன்னவர்கள் ஆச்சரியப்படும்படி, அதிசயப்படும்படி இந்த ஜெப நேரங்கள் உன் தலையை உயர்த்தி மகிமைப்படுத்தும். உன் வாழ்க்கையில கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லுவாங்க, ஆனா ஆண்டவர் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை வாசல்ல கொண்டு நிறுத்துவார். உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க, ஆனா வேலை தேடி வரும். தம்பி, சாதாரணமா நினைக்காத, தேவ சமூகத்துல மட்டும் விளையாடாத, நல்ல உறுதியா ஜெபம் பண்ணு. கண்ணை மூடியும் தேவனை மட்டும் பார். மனுஷனை பார்க்கறதால ஒரு பிரயோசனம் இல்லைன்னு நான் நிச்சயமா சொல்ல முடியும். பரிசுத்த ஆவியானவர் அசைவாடி கொண்டிருக்கிறார். கர்ப்பம் செத்து போன சாராளுக்கும் ஒரு குழந்தையை உண்டு பண்ண தேவனால முடியும். கன்னியாகிய மரியாளுக்கும் ஒரு குழந்தையை உண்டு பண்ண உன் தேவனால முடியும். எது முடியாதுன்னு இந்த உலகம் சொல்லுதோ அதை செய்வதுதான் நம்முடைய தேவன். நீ இந்த வீட்டை கட்ட மாட்டேன்னு சொந்தக்காரங்க சொல்லுவாங்க, ஆனா நீ அந்த மாளிகை போல கட்டி முடிப்ப இயேசுவின் நாமத்தினால்.
உன் பிள்ளைகள் உருப்பட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க ராஜாக்களை போல இந்த ராமநாதபுரத்துல வாழ்வாங்க. இந்த இந்தியாவுல கர்த்தர் அவங்க தலையை உயர்த்துவார் பாரு. நீ ஜெபம் பண்ணு, முழங்கால் படிட்டு கண்ணை மூடி ஜெபம் பண்ணு. அந்நிய பாஷையில நல்லா காலையில் எழும்பி பேசு. உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஓ ஹல்லேலூயா.